ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அதற்கு அவர்கள், நிச்சயமாய்க் கர்த்தர் உம்மோடேகூட இருக்கிறார் என்று கண்டோம். ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாகவேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம்.
ஈசாக்கு பெலிஸ்தர்களுடைய தேசத்திலே குடியிருந்தான். ஈசாக்கை கர்த்தர் எல்லாவற்றிலும் ஆசீர்வதித்தார். ஆபிரகாமனுடைய மறைவுக்கு பிறகு அந்த தேசத்தார் ஈசாக்கை ஒடுக்கினார்கள். ஆபிரகாம் வெட்டியிருந்த துறவுகளை எல்லாவற்றையும் மூடி போட்டான். ஈசாக்கு தொடர்ந்து வெட்டின துறவுகளின் மேல் அவர்கள் சொந்தம் கொண்டாடி வந்தார்கள். இப்படியே சில காலம் கடந்தது. ஆண்டவர் ஈசாக்கை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தினார். அந்த தேசத்தில் எல்லாரும் ஆச்சரியப்படுகிற அளவுக்கு கர்த்தர் அவனை உயர்த்தினார். ஆகவே அபிமெலேக்கும் அவனை சேர்ந்த சில பிரதானிகளும் வந்து, நிச்சயமாய் கர்த்தர் உம்மோட கூட இருக்கிறார் என்று கண்டோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். எத்தனை ஆச்சரியமான ஒரு அனுபவம் பாருங்கள். அந்த தேசத்து ஜனங்கள் ஈசாக்கை வெறுத்தார்கள். ஈசாக்கு வெட்டின துறவுகள் எல்லாம் அவர்கள் மூடி போட்டு அவன் குடிபெயர்ந்து போய்கொண்டே இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்ட போதிலும் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அதே ஜனங்களுக்கு நடுவிலே மேன்மையாக உயர்த்தினார். அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலேயும் எந்த சூழ்நிலையிலே மனுஷர்கள் உங்களை எதிர்க்கிறார்களோ, வெறுக்கிறார்களோ, துரத்த நினைக்கிறார்களோ, அதே இடத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிறதற்கு முடியும். மனுஷன் துரத்துகிறது போல் கர்த்தர் ஒருபோதும் துரத்துகிறவர் அல்ல. மனுஷன் பொறாமை கொள்ளுவான், கர்த்தர் பொறாமை கொள்ளுவதில்லை. மனுஷன் எரிச்சல் அடைவான், கர்த்தர் ஒருபோதும் அப்படி ஆகிறது இல்லை. தேவன் நமக்கு துணையாயிருக்கிறவர். ஆகவே நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் மனுஷர்களுடைய எதிர்ப்புகளை கண்டு அஞ்சவோ, அந்த இடத்தை விட்டு ஓடி போக வேண்டும் என்று நினைக்கவோ வேண்டாம். நீங்கள் இருக்கிற இடத்திலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிறதற்கு முடியும். கொஞ்ச காலம்தான், பொறுத்து கொள்ளுங்கள். தேவன் உயர்த்துகிறது வரைக்கும் காத்திருங்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். உங்களை வெறுத்தவர்கள் உங்களை தேடி வரும்படி செய்வார். ஈசாக்குக்கு கிடைத்த இந்த நற்சாட்சி நமக்கும் உண்டாயிருக்கட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வாதமாக நடத்துவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஈசாக்குக்கு வந்த துன்பங்கள் எல்லாவற்றிலும் நீர் அவனோடு கூட இருந்து அவனை ஆசீர்வதித்ததினால் பிறருக்கு முன்பாக ஒரு நற்சாட்சி உள்ளவனாக கர்த்தர் அவனை நிறுத்தினீர். உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலேயும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நாங்கள் நிலை நிற்கவும் ஆசீர்வதிக்கப்படுகிறதற்கும் மனதிடனை தாரும். சாட்சி உள்ளவர்களாய் எங்களையும் நிறுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.